Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். கவிஞர் நிசார் கப்பானியின் குதுஸ் ஜெருசலம் பற்றிய கவிதை. என்னுடைய கண்ணீர் காயும் வரை நான் தேம்பி அழுதேன். மெழுகுவர்த்திகள் அனைத்தும் உருகி வழியும் வரை நான் தொழுதேன். என்னுடைய கண்ணீர் காயும் வரை நான் தேம்பி அழுதேன். மெழுகுவர்த்திகள் அனைத்தும் உருகி வழியும் வரை நான் தொழுதேன். நிலம் பிளக்கும் வரை நான் சுஜூதில் இருந்தேன். முஹம்மதை பற்றியும் ஈசாவை பற்றியும் விசாரித்தேன். நிலம் பிளக்கும் வரை நான் சுஜூதில் இருந்தேன். முஹம்மதை பற்றியும் ஈசாவை பற்றியும் விசாரித்தேன். ஓ ஜெருசலமே, இறை தூதர்களின் நறுமணமே, வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான குறுகிய பயணத்தூர பாதையே. ஓ ஜெருசலமே, இறை தூதர்களின் நறுமணமே, வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான குறுகிய பயணத்தூர பாதையே. ஓ ஜெருசலமே, சட்டத்தின் உறைவிடமே, உனது தெருக்களெல்லாம் துயரம் தோய்ந்து கிடப்பதென்ன? உனது மினாரத்கள் யாவும் துக்கம் வழிந்து கிடப்பதென்ன? ஓ ஜெருசலமே, உனது இளமை கருப்பாடை தரித்திருப்பதென்ன? ஓ ஜெருசலமே, சட்டத்தின் உறைவிடமே, உனது தெருக்களெல்லாம் துயரம் தோய்ந்து கிடப்பதென்ன? உனது மினாரத்கள் யாவும் துக்கம் வழிந்து கிடப்பதென்ன? ஓ ஜெருசலமே, உனது இளமை கருப்பாடை தரித்திருப்பதென்ன? ஓ ஜெருசலமே, எனது நண்பியே, நாளை நமது எலுமிச்சைகள் பூக்கும், நமது எல்லா ஒலிவு செடிகளும் கொண்டாட்டத்தில் திளைக்கும், உனது விழிகள் நடனமிடும். ஓ ஜெருசலமே, எனது நண்பியே, நாளை நமது எலுமிச்சைகள் பூக்கும், நமது எல்லா ஒலிவு செடிகளும் கொண்டாட்டத்தில் திளைக்கும், உனது விழிகள் நடனமிடும். இடம்பெயர்ந்து சென்றிருந்த நமது புறாக்கள் அனைத்தும் உனது புனித கூரைகளுக்கு மீண்டு வரும். இடம்பெயர்ந்து சென்றிருந்த நமது புறாக்கள் அனைத்தும் உனது புனித கூரைகளுக்கு மீண்டு வரும். உனது குழந்தைகள் யாவும் மீண்டும் விளையாட ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் பெற்றோரும் மீண்டும் உனது அழகிய மலைகளில் சந்தித்துக் கொள்வார்கள். உனது குழந்தைகள் யாவும் மீண்டும் விளையாட ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் பெற்றோரும் மீண்டும் உனது அழகிய மலைகளில் சந்தித்துக் கொள்வார்கள்.
ஓ எனது புனித நகரமே, சமாதானத்தினதும் ஒலிவுகளினதும் தேசமே. ஓ எனது புனித நகரமே, சமாதானத்தினதும் ஒலிவுகளினதும் தேசமே. அடுத்து வருவது இலக்கியச் சுவை. நாட்டார் இலக்கியத்தில் ஆர்வம் காட்டிய மர்ஹூம் எஸ் எச் எம் ஜமீல் அவர்களது நாட்டாரியல் குறித்த குரல் பதிவு இது.
மக்கள் வாழும் சமுதாயத்தை இலக்கியம் பிரதிபலிக்க வேண்டும். அது தோன்றிய பிரதேசத்தின் மண் வளத்தையும் சமுதாயத்தின் யதார்த்தமான வாழ்க்கை நிலையையும் எடுத்து காட்ட வேண்டும். அப்போதே அது மக்கள் இலக்கியமாக, வாழும் இலக்கியமாக விளங்க முடியும். இலக்கியம் பற்றிய இவ்வரை விலக்கணத்துக்கு கவிகள் மிக பொருந்தும். கவிகள் தோன்றிய சமூக அமைப்பு விவசாயத்தையே முக்கிய தொழிலாக கொண்டது. நவீன கைத்தொழில்கள் இயந்திரமயமாக்கல் ஏற்படுவதற்கு முன்னரான அவசரமற்ற ஆறுதலான வாழ்க்கை முறை அதுவாகும். கவி பாடுவதற்கும் பாடுவதை கேட்டு ரசிப்பதற்குமான போதிய அவகாசமும் நேரமும் அம்மக்களுக்கு இருந்தன. வேலை நேரங்களிலும் ஓய்வு வேளைகளிலும் பாடி மகிழ்ந்தனர். இம்மக்களது வேலைகள் பெரும்பாலும் வேளாண்மை செய்கையோடு தொடர்புடையவை. வேளாண்மை செய்யும் காணி அல்லது வயல் வட்டை எனவே பொதுவாக அழைக்கப்பட்டது. என்றும் அவ்வாறே அழைக்கப்படுகிறது. சேனை காட்டு வட்ட, சோலை வட்டை, அலியாண்ட வட்டை, கரைவாகு வட்டை, வளைந்த வட்டை, காத்தாண்ட வட்டை, செட்டியா வட்டை என்பன போன்று காணி தொகுதிகள் வட்டை எனும் பெயராலேயே இன்றும் அழைக்கப்படுகின்றன. சுமார் முப்பது நாற்பது ஏக்கர்களை கொண்ட ஒருமித்த காணித்துண்டு வெளி எனப்படும். சில நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை கொண்ட பிரதேசம் கண்டம் எனப்படும். நெச்செய்யும் நிலத்தை உம்மாரி என கூறுவதும் உண்டு. முன்மாரி எனும் சொல்லே காலக்கிரமத்தில் மருவி உம்மாரி என வந்துள்ளது. வட்டையில் உள்ள சிறு தென்னந்தோட்டம் காலை எனப்படும். இவ்வயல்களுக்கு நீர் பாய்ச்ச உபயோகிக்கும் குளம் வில் எனப்படும். மூன்று பக்கமும் மழை நீர் வந்து தேங்குவதற்கு இடம் விட்டு நான்காவது பக்கம் நீரை மறித்து அணை கட்டி வளைந்து வில்லுப்போல் இருப்பதினால் இக்குளம் அப்பெயரை பெற்றிருக்கலாம். வட்டைகள் தாவரங்கள், பறவைகள், மிருகங்கள், மனிதர்களின் பெயர்களை அடியொற்றி தமது பெயர்களை பெற்றுள்ளன. பூலாக்காடு, அல்லிமூலை, குரக்கஞ்சேனை, வம்மிச்சோலை, இலுக்குச்சேனை, அரசியடி, காஞ்சிரங்குடா என்பன முதலாவது வகைக்கான உதாரணங்களாகும். பன்றித்தீவு, மாட்டுப்பளை, வக்காத்தீவு என்பன இரண்டாவதற்கான சில உதாரணங்களாகும். பழைய அமைப்பு முறையில் கண்டத்தை மேற்பார்வை செய்பவர் வட்ட விதானையாகும். அவருக்கு உதவியாக அதிகாரி வெடிக்காரன் இருப்பர். இவ்விடயங்களை சிலவற்றை எடுத்துக்காட்டும் சில கவிகளை இப்போது கேட்போம்.
அலிக்கம்ப வட்டையிலே அஞ்சேக்கர் செஞ்சிருக்கு தாலி கொடி வாங்க என்ற தங்க மயில் நாகூருக்கு.
கொள்ளி போறக்கி கொடுங்கையில தூக்கி வச்சி பாரம் சுமந்து வந்தேன். என்னை பார்த்திருங்கோ மாமி மகன், பண்ணுக்கு போன பச்சை கிளி வட்டையில மேயுதுகா ராஜா, அதமல்ல வந்து கூட்டி வாங்கோ. தேனடுக்க போன என்ற செல்ல மகாராஜாவின் கண்கள் கலங்காமல் காலந்தரப்பா உன் காவல் மாடுதாருவே. மண்ணிழுக்க நான் வருவேன் ஆடும் தாருவேன். என்னை ஆதரிச்சால் நீராஜா கருது போரைக்கு கஷ்டப்பட்டு வாழ்வேன் நான் மரியாதை இல்லாத மடத்தானத்தை செய்ய ஒண்ணா மானகம் பட்டைக்கு மாடுதடி போற மச்சான் காரமுள் தச்சிடாமல் காலந்தரப்பா உன் காவல் கல்லிலே கரடி கத்த கரைஜையில திராய் முளைக்க வில்லுக்கு போற மச்சான் உன்னை விரிவுடையன் தீண்டாதோ.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து M M Yusuf P Susheela பாடிய இஸ்லாமிய கீதம் ஒன்று.
ஆடவரே உங்கள் ஆடைகளாம் பெண்கள் அடிமைகள் இல்லை என்றே போதனை செய்து பெண் வேதனை தீர்ந்திட பாதைகள் வந்ததும் யாராலே?
எங்கள் பெருமான வீர சூலாலே, எங்கள் பெருமான வீர சூலாலே. ஆண் பெண் சமத்துவம் யாராலே? பெண்டிர் அடிமை அகன்றதும் யாராலே?
மாண்பு உயர்ந்ததும் யாராலே? எங்கள் மன்னர் நபி ரசூலாலே.
ஆடவரே உங்கள் ஆடைகளாம் பெண்கள் அடிமைகள் இல்லை என்றே போதனை செய்து பெண் வேதனை தீர்ந்திட பாதைகள் வந்ததும் யாராலே? எங்கள் பெருமான வீர சூலாலே, எங்கள் பெருமான வீர சூலாலே. மாபெரும் அருமணம் யாராலே? அவர் மகிழ்ச்சி கண்டதும் யாராலே?
பேதம் அழிந்ததும் யாராலே? எங்கள் பெம்மான் நபி ரசூலாலே.
ஆடவரே உங்கள் ஆடைகளாம் பெண்கள் அடிமைகள் இல்லை என்றே போதனை செய்து பெண் வேதனை தீர்ந்திட பாதைகள் வந்ததும் யாராலே? எங்கள் பெருமான வீர சூலாலே, எங்கள் பெருமான வீர சூலாலே.
சொத்து உரிமையும் யாராலே? பெண்கள் சுதந்திரம் கண்டதும் யாராலே?
இத்தனை மேன்மைகள் யாராலே? எங்கள் ஏந்தல் நபீர சூலாலே. ஆடவரே உங்கள் ஆடைகளால் பெண்கள் அடிமைகள் இல்லை என்றே போதனை செய்து பெண் வேதனை தீர்ந்திட பாதைகள் வந்ததும் யாராலே? எங்கள் பெருமான வீர சூலாலே, எங்கள் பெருமான வீர எங்கள் பெருமான் நபி ரசூலாலே.
தொடர்வது விருந்தினர் பக்கம். பல நூறு இஸ்லாமிய பாடல்களை யாத்த பெருங்கவிஞர் மர்ஹூம் நாகூர் சலீம் அவர்கள். அவரது அந்திமகால பிரிவில் தமிழகத்தின் மூன் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுக்காக நேர்காணப்பட்டார். அந்த நேர்காணலிலிருந்து ஒரு சில பகுதிகளை தொடராக தருகிறோம். இன்று அதன் முதற் பகுதி இடம்பெறுகிறது.
நான் ஏதோ சின்ன பருவத்தில் சின்ன சிறுவனாக இருக்கும்போது ஊஞ்சல் உட்காந்து ஆடிட்டு இருந்தேன். என்ன அறியாமல் ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தேன். அது நம்ம வீட்டில் அப்போ நிறையா வண்டி மாடெல்லாம் நிறைய இருந்தது. இப்போ வண்டி நல்ல வண்டி, இது ரெட்டை மாட்டு வண்டி, சண்டி கால் ரெண்டு பூட்டி சண்டி சளி ஓட்டு வண்டி, வண்டி போட்டு நின்றுக்கிட்டு மானம் போக்கு மாட்டு வண்டின்னு சொல்லிட்டு பாடினேன். இதை ஒளிஞ்சிக்கிட்டு இருந்துட்டு எங்கள் அக்கா பெரிய நாவலாசிரி ஜுனைதா பேகம் நாகூரில் தினமலர் கூட இப்போ வந்தது. அவங்கள பற்றி ஜேம்ஸ் சாலி அவர்கள் அதை பற்றி ரொம்ப விரிவாக எழுதினாங்க. நாடோடி மன்னன் கூட எங்கள் அக்கா இருந்த கதை தான் அது, எம்ஜிஆருடைய நாடோடி மன்னன்.
சரி
அது காதலா கடமையா அப்படிங்கிற அதை தழுவி அவங்க எடுத்திருந்தாங்க. அதை அந்த கதாசிரியர் ஒத்துக்கிட்டார் ரவீந்திரன்.
சரி.
அவர் நாவரை சேர்ந்தவர் தான், ஹாஜா மொய்தீன் பேர் இருக்கும். அப்போ அவங்க எல்லாம் அவங்க எங்கள் அண்ணன் வந்து சோழ நாட்டு சொல் சொல்லருவி அப்படியே பேராசிரியர் கவிமணி அப்துல் கபூர் அவர்களால் வர்ணிக்கப்பட்டவங்க. அண்ணாவாலையும் அறிஞர்னு வர்ணிக்கப்பட்டவர் எங்கள் அண்ணன் அண்ணா ஹுசைன் முனவர் பே, அஞ்சல் துறை அதிகாரி, பெரிய பன்மொழி புலவர், ரொம்ப பல மொழியில் பேசுறக்கூடிய வல்லமை படைத்தவர்.
அவர் பேர் என்ன சொன்னீங்க? ஓகே. உங்களுடைய தந்தையார் பேர் என்ன?
என் தந்தையார் பேரு மூனா ஷரீப் பே.
அது என்ன பே அப்படிங்கிற ஒரு வார்த்தை?
பேன்னு சொன்னா படைத்தளபதினு பே, கமாண்டர் சீஃப்.
ஓ, பே.
அதுக்கு அந்த வகையில தென்னாடு போந்த அப்பாசிய குலத்தோன்றல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எங்க அக்கா எழுதியிருக்கு.
ஓகே, பிஏ ஒய்.
அதே நாவல் ஹரித்த சேர்ந்தார்.
சரி
அது இந்த அப்பாசிய ஏர்வாடி அடங்கி அடங்கியிருக்கான் மந்திரி அப்பாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் நம்ம பாட்டனார் வர்றாங்க அவங்க. அதனால அவங்க பாண்டிய மன்னன் படையில இருந்து படை நடத்துறதுனால அந்த பாண்டிய மன்னன் மன்ன பாரம்பரியத்துல கூட ஒரு பெண்ணை அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. படைத்தளபதி அவங்க நடத்துறதுனால அந்த பேங்கிற பட்டம் அவங்க வந்துருச்சு.
சரி. உங்களுடைய அந்த பரம்பரையை கவிஞர் பரம்பரைன்னு சொல்ல முடியுமா? உங்க தந்தையார் எழுதுவாரா?
ஆமா, அதாவது என்னுடைய பாட்டனார் வண்ணக்களஞ்சிய புலவர்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிக பிரசித்தி பெற்றவர், தமிழகத்தை வண்ணம் வச்சு பாடியவர், நிகழ்த்தவர். அலிபாத் நாடகம்னு அவங்க எழுதினதான். அவங்க என்னுடைய பாட்டனார். இங்கே கூட நாகூர்ல இருக்குதுங்க. அவன்னா அவங்க வந்து மீசல் வண்ணக்களஞ்சிய புலவர். அது ஏன் தும்படைக்கா கோட்டையில அடங்கியிருக்காரு. அவங்க பாட்டனார். ஃபத்தேபூர் சிக்ரி டெல்லியில அடங்கிற ஃபத்தேபூர் சிக்ரி சலீம் சிஸ்தி அவங்க டெல்லியில் அடங்கிற சாகோலி எல்லாம் அவங்கெல்லாம் நம்ம பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க.
ம். ஓகே.
அவங்க வரலாற்று குறிப்பு இருக்குது. ஆனா அது வாய் வழியாத்தான் எனக்கு தெரியுமே தவிர அந்த பட்டயம் வந்து எங்க புதுக்கோட்டை மகாராஜா எங்க கொடுத்தது அது எங்க அண்ணன் வந்து சொன்ன ஹுசேன் முனவர் பே அவருக்கு அடுத்தபடியா உள்ளவர்.
ம்
அவர் பாலியன்னு ஒரு பத்திரிகை நடத்திருந்தாரு. அவரு அதை எடுத்துட்டு போனாரு.
ம்.
அதோட அது எங்க போச்சுன்னே தெரியல. அந்த மாதிரி பல இது அங்கே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அந்த சான்றை பெற முடியல. எங்க அக்காட்ட அது இருந்தது. அது இப்ப எங்க அக்கா மறைஞ்சதுக்கு பிற்பாடு அதுல உள்ள சில நூல்களை கூட என் தங்கச்சி மாமன் அவன் பேர் நாகூர் ரூமின்னு நிறைய நூல்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. நல்லா டாக்டர் பட்டம் பெற்ற பேராசிரியர். அது அவங்க கூட என்னுடைய தங்கச்சி மாவன் தான், சிறந்த எழுத்தாளர். அதை நான் பெருமையாக சொல்கிறேன்.
இந்த பாரம்பரியமே வந்து ஒரு அந்த கவிஞர் எழுதக்கூடியவங்களா இருந்திருக்கீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா
இதுல வந்து முதல் முதல் எழுதின பாடல் வந்து அந்த வண்டி பத்தி எழுதின அந்த சண்டி சலீமா, அது என்ன?
ஆமாம். அப்போ இது வந்து சும்மா ஏதோ வாயில வந்தால் ஓரணும். அது இதை பார்த்துட்டு அந்த ரைப்பு கம்மியெல்லாம் பார்த்துட்டு அந்த வண்ண கலைஞர் புலவருடைய வாரிசுல அந்த வழியில வந்தவன் தான், அதான் இவனுக்கு பாட்டு இயற்கையாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த தூக்கி விட்டாங்க ஓஹோன்ட்டு. அன்னைக்கு ஏறி கல்லில் உட்கார்ந்ததுதான்.
அப்போ ஓடின வண்டி தான் அந்த எழுத்து.
அப்போ ஓடினா மட்டும் இன்னும் ஓடிட்டே இருக்குது
சரி,
இதெல்லாமே. அதனாலேயே வீட்டில் குடும்பத்தை எல்லாருமே படித்தவங்க என்ன என்ன தவிர நான் கொஞ்ச நாள்ல கொஞ்சம் சொற்பமாக படிச்சு விட்டாங்க. ஸ்கூல் படிச்சுட்டு கோட்டை விட்டு மெட்ராஸ் இங்கே தான் வந்து நாற்பது வருஷம் இங்கே இப்போ சினிமா போயிட்டு நிறையா
ஓ நீங்க நீங்க ஒரு படிக்காத மேதைன்னு சொல்லாமா உங்களை?
இல்லை, எனக்கு பிடிக்காத பாதையில் போயிட்டேன்.
என்னன்னா அந்த வண்டியில அச்சாணிக்கு பதிலா அவங்களுடைய எழுத்தாணியை வச்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த தொய்வில்லாத ஒரு உங்க வாழ்க்கை வண்டி கரெக்டா போயிட்டு இருக்கு.
என்னமோ ஆண்டவனுடைய அருள் அது.
ஆமா,
அப்படி வந்து இயற்கையாக அது வந்ததுதான் தவிர நான் ஒன்றும் கற்றுக்கிறதுலாம் வந்ததில்லை.
சரி,
கற்றது கைமண்ணவு கல்லாதது உலகளவுங்கிற மாதிரி நான் சொற்பமாக கற்று தான்.
கல்லாத உலக. ஆமா,
ஆனால் அப்படி ஏதோ அவனுடைய நாட்டப்படி நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
ஆ
இப்போ நீங்க முதல்ல வண்டியை பத்தி ஒரு பாடல் எழுதுங்க.
சரி.
சரி, இஸ்லாமிய பாடல் எழுதணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு பாடல் எழுதிருப்பீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக.
ம் ஆ
அது எப்படி நீங்க இஸ்லாமிய கவிஞரா வர்றதுக்கான சூழ்நிலை எப்படி?
அது மொ அதை வந்து அந்த மாதிரி நாகூரை பற்றி எனக்கு ஒரு ஈர்ப்பு எப்பவுமே உண்டு எனக்கு. அதில் முதல்ல அஞ்சு நாகூரில் அஞ்சு மணி நேரம் ஆகுது இல்லை, அது மாதிரி அதை வச்சுக்கிட்டு அப்போ உணர்ந்து தொலைச்சேன்.
ம்
நாகூர் தர்கா காணுது அஞ்சு மணி நேரம் தோணுதுன்ட்டு இப்படி ஏதோ உணர்ந்து தொலைச்சேன்.
தோணுது. ஓகே. ம்
அதில் நம்ம ஹெச்எம் அலிமான ஒரு பாடகம் ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்ப என்னுடைய நண்பனு கூட.
ம்
நாகூர் அனிபா மாதிரி நாகூர் ஹெச்எம் அனிபா இருந்தார்.
ஹெச்சமணி. ம்
அவரும் இசைத்திறன் நிறைய பாடியிருக்காரு. ரொம்ப நெருக்கமான நண்பன் எனக்கு. அவர் வந்து நிறைய அந்த அந்த கச்சேரி கச்சேரிலாம் தர்கா உட்காந்து பாடுறது, அவர் சேர்ந்து பாடி அப்படியே நாலு பேர் ரசிக்கிற மாதிரி வந்து அப்புறம் அந்த வழியில வந்துச்சு நிறையா.
இப்போ அந்த எழுதின முதல் பாடல் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
முதல் பாட்டை தான் அப்படி எனக்கு ஞாபகம் இல்லை.
இஸ்லாமிய பாடல்.
இந்த அந்த முதல்ல இந்த உணர்நல்ல இதுதான் பாட்டு.
ஆமா, சரி, இதான் பாட்டு. சரி, ஓகே.
இனி வருவது ரசனை பக்கம்.
குர்ஆனை புரட்டிய உடனே ஆரம்பத்தில் பா என்ற அச்சரம் வரும். பிஸ்மில்லா என்று துவங்குகின்ற எழுத்து பா. அல்லாஹு தாலா ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு வேதவசனங்களை முடிக்கின்ற போது நாசு என்ற சூறாத்தை சூரா என்ற பெயரால் அங்கே கொண்டு குலவுர பின்னாஸ் மணிக்கின்னாஸ் லாயினாஸ் செல்வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன் நாஸ்னு முடிப்பான். அந்த பிஸ்மில உள்ள ஆரம்ப எழுத்து பாவை எடுங்க, அந்த நாசுல உள்ள சீல் இருக்க அதையும் எடுங்க, இந்த ரெண்டு எழுத்தையும் ஒன்னா கொண்டாந்து இணைங்க. இதுக்கு அரபியிலே சொல்லுவார்கள், இதுக்கு முரக்கபே ஹரிசி.
அச்சர தொகுப்பு, எழுத்துக்களின் இணைப்பு. ரெண்டையும் ஒன்றாக இணைத்து பாவை முன்னால் வைத்து சீனை வைத்து படித்தால் பஸ். உருது பேசுகின்ற முஸ்லீம்கள் சொல்லுவார்கள், ஒரு விஷயம் போதும்னா சோறு போதும்னா ஆணம் போதும்னா பேச்சு போதும்னா பஸ். இப்ப நிப்பாட்டிக்க நான் போகணும் வேற எதுக்கு. அது பஸ் என்பது நீங்கள் உருது வார்த்தை என்று கண்டிப்பாக விளங்கக்கூடாது. இவ்வளவு நாளும் விளங்கியிருந்தாலும் அது அப்பட்டமான தவறு, அதை தவறு மாற்றிக்கொள்ளுங்கள். அது அரபி சொல். அகராதியை புரட்டி பார்த்தால் பஸ் என்றும் படிக்கலாம், புஸ் என்றும் படிக்கலாம், பிஸ் என்றும் படிக்கலாம். அல்லாஹு தாலா அதை அற்புதமாக சொல்லி காட்டுகின்றான் என்றால், பிஸ்மிலே துவங்குகின்ற பாவையும் கடைசியிலே நாசுக்கு இருக்கின்ற சீனுக்கும் இடைப்பட்ட ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு வசனங்கள் இறுதி நாள் வரைக்கும் போதும் போதும், இன்னொரு வேதம் தேவை இல்லை, போதும்னு சொல்லுது. இந்த விளக்கத்தை கற்பனை செய்து நான் சொல்லவில்லை. வேத விற்பனர்கள் வியாக்கியானிகள் ஆயிரம் ஆயிரம் வால்யங்கள் எழுதியிருக்கின்றார்கள். இப்னு ஷாஹீன் திருக்குரானுக்கு ஆயிரம் வால்யம் எழுதியிருக்கின்றார். இப்னு ஹிப்பான் எண்பது வால்யம் எழுதியிருக்கின்றார். இமாம் தபிரி நாற்பது வால்யம் எழுதியிருக்கின்றார். இமாம் குர்துபி இருபது வால்யம் எழுதியிருக்கின்றார். ஃபக்ருத்தீனே ராசி பதினாறு வால்யம் எழுதியிருக்கின்றார். நான் அந்த விரிவெஞ்சி விடுத்தனம் நேரத்துக்காக வேண்டி. இத்தனை பேர்களும் எழுதிய வேத வியாக்கியானத்தினுடைய ஒட்டுமொத்தமான ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இறுதி நாள் வரைக்கும் போதும் பஸ். இதை இமாம் சாவி, சாவின்னு ஒரு தப்சீர், அதுல நாஸ் என்ற சூறாவுக்கு எழுதிவிட்டு கடைசி பஸ் என்றால் என்ன அர்த்தம்? அக்குமல வாத்தம்ம, சம்பூர்ணம் அடைந்து விட்டது, இனி ஒரு கருத்து எந்த பக்கம் போக வேண்டாம் என்றார்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.